என் அன்பின் பிள்ளைகளே, இன்று நான் உங்களுடன் எளிமையான ஆனால் முக்கியமான ஒரு செய்தியை பகிர விரும்புகிறேன். இந்த உலகில் நமது பயணம் எப்போதும் சிரமங்களும் தடைகளும் இல்லாமல் இல்லை. ஆனால் நான் உங்களுக்கு சொல்வது என்னவென்றால், உங்கள் மனதின் நிலைத்தன்மை மற்றும் உறுதியே எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்க வேண்டும். பல நேரங்களில் உங்கள் மனதில் சந்தேகங்கள், அச்சம் மற்றும் பயம் தோன்றும். நீங்கள் பலவாறு உழைத்தும் எதிர்பார்த்தது போன்ற முடிவுகள் எதுவும் கிடைக்காத போது நீங்கள் மனம் தளர்ந்து விடுவீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்வது இதுதான்: நம்பிக்கை மற்றும் ஈடுபாட்டுடன் உழைத்தால் கடைசியில் வெற்றி உங்களை எதிர்கொள்வது உறுதி. சவால்கள் நம்மை இழுத்து கொள்கின்றன, ஆனால் அவையே நம்மை வலிமையானவர்களாக மாற்றுகின்றன. ஒரு தடங்கலுக்கு முன்பாக வீழ்ந்தாலும் அதை மீறி எழுந்து செல்லும் போதுதான் நமது உறுதியான சக்தி வெளிப்படும். நீங்கள் எவ்வளவு முயற்சிப்பீர்கள் என்றாலும் தோல்வி ஒரு படி மட்டுமே. அது நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஒரு பாடம். நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கு இருந்தாலும் ஒரு நம்பிக்கை உண்டாக வேண்டும். நீங்கள் கடந்து செல்ல வேண்டிய பாதைகள் இருக்கின்றன, ஆனால் அவை உங்கள் மனதை நிலைத்து வைத்து செல்ல உங்களுக்கு உதவிகரமாக இருப்பவை. உங்கள் மனசாட்சி நீங்கள் எதை அடைய வேண்டும் என்பதை தெளிவாக பார்ப்பதை உறுதிப்படுத்தும். இருந்தாலும் நினைவில் வைக்கவும், வெற்றி என்பது உடனுக்குடன் வராது. அது பல உழைப்புகளின் முடிவாக வருகிறது. உங்கள் மனதில் உள்ள உறுதி மற்றும் உங்கள் செயல் வழியில் கொண்டு வரும் சகிப்புத்தன்மைதான் உங்களின் உண்மையான சக்தி. உடனே முடிவை எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் பயணத்தில் கடினமான நிலைகளும் வரும், ஆனால் அவையே உங்களுக்கு உண்மையான வெற்றியை கொண்டு வரும். பிள்ளைகளே, உங்களின் உறுதியும் நம்பிக்கையும் உங்களுக்கு பல நிலை அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும். வெற்றிகள் மற்றும் தோல்விகள் ஒவ்வொன்றும் சோதனைகள். ஆனால் உங்களின் உழைப்பும் நம்பிக்கையும் பரிமாறும்போது இறுதியில் எல்லாம் நல்லதாய் மாறும். நான் உங்களுடன் இருக்கிறேன். என் அருளால் உங்கள் மனசாட்சி வலிமை பெறட்டும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையட்டும். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உங்களுடன் உள்ளன. நீங்கள் கடந்து செல்லும் இந்த பாதையில் சிரித்துக்கொண்டே பயணிக்கவும். அன்பும் சகிப்புத்தன்மையும் உங்கள் மனதில் நிலைக்கட்டும்.